இன்னைக்கு என்னை காப்பாத்துது. என் பிள்ளை மேல இருக்க கேஸை நீங்க வாபஸ் வாங்கணும், வாங்க. நான் எங்க வீட்டாளி வந்து முதியோர் இல்லத்துக்கு போகாம இருக்கணும் அப்படின்னா, வயசான முதியோர் இல்லத்துக்கு போக கூடாதுன்னா எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு மைவித்திரி கண்டிப்பா வேணும். மைவித்திரி மேல இருக்க கேஸை வாபஸ் வாங்குங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கொள்றேன். நீங்க இதை இதை மட்டும் செய்யுங்க. நாங்களும் வயசானவங்களும் உயிரோட இருக்கணும்னா எங்களுக்கு மைவித்திரி வேணும். இப்ப நான் பத்தொன்பது மாசமா பத்தொ ஆயிரத்தி நானூத்தி எண்பது பத்தொன்பது மாசமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோமா சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு எவ்வ- ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? வெரி குட். ஆ ஆ.
தாயில்லா பிள்ளை இன்னைக்கு வளர்த்து கட்டி கொடுத்துருக்கேன், நகை போட்டு. அந்த மைவித்திரி துட்டை வச்சுதான் இன்னைக்கு அந்த பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கு. ஏன்னா எங்களுக்கு இந்த மைவித்திரி வேணும். மைவித்திரி இல்லைன்னு நாங்களாம் இல்ல. மைவித்திரி மேல இருக்க கேஸை நீங்க வாபஸ் வாங்கணும். அது எங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு கொடுங்க. இதான் எங்க வணக்கம். எங்க நல்ல நல்லது செஞ்சு கொடுங்க எங்களுக்கு.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வணக்கம். என் பேர் ஜெயா. நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து நான் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனாவில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டார். அந்த சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து அரசு உதவித்தொகை வந்து கிடச்சிது. ஆனாலும் எங்களுக்கு வந்து நிரந்தர வருமானமாக மைவி த்ரீ நிறுவனம் அந்த இது மூலியமாக எங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் கிடச்சிட்டு இருந்ததுங்க சார். குழந்தை குழந்தைய வச்சுக்கிட்டு வேலைக்கு எங்களால் போக முடியல. அந்த டைமில் என் போல் குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போக முடியாத விதவைங்களுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் இந்த மைவி த்ரீ நிறுவனம் ஒரு உறுதுணையாக இருந்தது. அதே போல் ம மைவி த்ரீ ம மைவி த்ரீ நிறுவனம் வந்து மக்களை வந்து ஏமாத்தலைங்க சார். நாங்கள் அனைவரும் வந்து அதில் வந்து பயனடைந்து தான் இருந்தோமோ ஒழிய அதில் யாரும் வந்து ஏமாற க இல்லைங்க சார். நாங்கள் தாழ்ந்து உங்களை வந்து பணிந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வந்து என் என் மூலிமா எல்லா மக்களோட சார்பாக நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். யாரும் இதில் வந்து ஏமாற கிடையாதுங்க sir. Myv three M D sir அவங்கள ஜாமீன் வழங்கி இந்த நிறுவத்தை வந் நிறுவ நிறுவனத்தை வந்து இன்னொருக்கா எங்களுக்கு தொடங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை இன்னொருக்கா எங்களுக்கு மீட்டு தருமாறு தாழ்மையாக பணிந்து கேட்டுக்கிறேங்க சார். சார், நீங்கள் எத்தனையோ விதவைகளுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் நீங்கள் எத்தனையோ உதவி செஞ்சுருக்கீங்க.
நிஜமாலுமே சொல்கிறோங்க சார், எங்கள் குழந்தையோட வளர்ப்புக்கு என் போன்ற வெளியே வர முடியாத ம மற்ற சைட்ல இருந்து உதவி எந்த உதவியுமே கிடைக்காத பட்சத்தில் இது ஒரு எங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் எனக்கு கிடைச்சிட்டு இருந்ததுங்க சார். தயவு செஞ்சு நீங்கள் தீர விசாரிச்சுட்டு எங்கள் எம்டி சாரை, மைவி த்ரீ எம்டி சாரை கொஞ்சம் வெளியே வருமாறு, ஜாமீன் வழங்கி வருமாறு கேட்டுக்கு தாழ்ந்து பணிவுடன் உங்களை கேட்டுக்க கொள்கிறேங்க சார். இந்த உதவி வந்து எல்லா மக்களின் சார்பாக, அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்களின் சார்பாக நான் வந்து ஒரு உதவியாக கேட்குறேங்க சார். என் போன்ற நிறையா இதில் விதவைங்களும் ஊனமுற்றோர்களும் இருக்கிறோங்க சார். ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை எங்களுக்கு பெரிய உதவியாக செய்யுங்க சார். நன்றிங்க சார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இதை நிறைவேற்றி கொடுங்கள். நன்றி.